Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் எப்பொழுது தொடங்கும் என்றது பல்வேறு கோரிக்கையாக இருக்குது. அதற்கு வந்து பார்த்திங்கனாக்கா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து புதிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்றைக்கு டேட்லேருந்து தொடங்க போகுதுன்றதான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. கடந்த ஒரு வருடத்துக்கு மேலே ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேர்கிட்ட பயன்பெற்று வருகிறாங்க. இதில் புதிதாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்க ஒரு அறுபது லட்சத்துக்கிட்ட இருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த புதியதாக அப்ளை பண்ணவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய அப்ளிகேஷன் எப்போ சார் தொடங்குன்ற மாதிரி நிறைய பேர் கொஷின் கேட்டிருக்கீங்க. அதற்கு வந்து பார்த்திங்கனாக்கா அமைச்சர் வந்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மகளிர் உரிமை தொகை திட்ட திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு இன்னும் இரண்டு மாதங்களில் ஆயிரம் வழங்கப்படும் ஏற்பாடு சொல்லி கொடுத்துருக்காங்க. தகுதியுள்ள அனைத்து மகளிர்களுக்கும் ஆயிரம் வழங்கப்படும். சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் இரண்டே மாதத்தில், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மார்ச் இருக்குது, ஏப்ரல் மேல வந்து புதிய அப்ளிகேஷனுக்கான ஸ்டார்டிங் டேட்டு சொல்லியிருக்காங்க. மே மாதம் இறுதியில் இல்லை மே மாதம் ஃபஸ்ட்லேயே கூட உங்களுக்கு தொடங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மே மாதம் புதிய அப்ளிகேஷன் வரும். வந்தவுடனே நம்ம சேனல் அப்டேட் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.